மரத்தை வச்சு காட்டி அப்படி டேஸ்ட் வந்து பார்ப்போம் பின்பக்கம். ஆ மச்சான், இது களுவாஞ்சிக்குடி பற்றுப்பாளையம், அதாவது எரிவில் அந்த இருக்கு மச்சான். மெயின் ரோடு தெரியுதா? மெயின் ரோடு அந்த அப்சார் வீடெல்லாம் தெரியுதா? அதுக்கு பக்கத்துல அங்கிட்டத்தட்ட முதல்ல ஒன் ஒன்று ரெண்டு மூணு இந்த வீடை கொடுக்க போறாங்களா மச்சான். பாருங்க எப்படி இருக்கு. கேட்டுக்கும் தூணே இஞ்சால பாருங்க மச்சான். அப்படியே போனா குளமா, சரியா? குளத்துக்கு லாஸ்ட்லாம் இருக்கு. சட்டப்படி கேட்டான். வாங்க மச்சான். ஆ வீட்டுக்காரர்கள் முடியாத வீட்டுல வீட்டுக்காரர்கள் எங்க இருக்கிற? ஆ சரியா மச்சான். அந்த பாருங்க எப்படி இருக்கு வீடு. ஆ சட்டப்படியா நிலையும் போட்டிருக்காங்கண்ணே, நிலை போட்டிருக்காங்க. சும்மா சார் ஊ நல்லா இருக்கு. நல்ல ரூம் ஒன்று, பெட்ரூம். அதே மாதிரி இஞ்சாரி ஒரு ரூம், சாமியார். சாமியாருக்கு சின்ன தான் இருக்கணும். சின்னனாகி இதுவும் பூச்சி முடிஞ்சு நல்ல வயரிங்கெல்லாம் பண்ணிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க மச்சான், சீடி படி எப்படி அடிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னுக்கு மட்டும் நில ஓடல. இந்த உள்பாடுல வந்து பூஜை மச்சான், மத்த எல்லாம் பூஜிருக்காங்க. சீலிங்க பாருங்க, நிறைய பூஜை வச்சிருக்காங்க. பழுப்பெல்லாம் ஐட்டம் போட்டிருக்கு. அடுத்து எந்த ஒரு ரூம் இருக்கு மச்சான். ஆஹ் இதுவும் ஒரு பெட்ரூம், சரியா? இதெல்லாம் ஃபுல்லா பூசி முடிச்சிருக்காங்க. ஜன்னல் நிலையெல்லாம் போட்டிருக்காங்க, முதிரையா, சரியா? அதே மாதிரி இஞ்சாலையும் போட்டிருக்காங்களா நிலையா, என்ன நல்ல முதிரை. இது வந்து பாத்ரூம் மச்சான். இது வந்து பாத்ரூம். பாத்ரூம்ட வேலை முடியல, சரியா? பார்த்து கொள்ளுங்க. பிளேட் எல்லாம் போட்ட மாதிரி கட்டின மாதிரி கீழுக்கு வேலை பாடுகள் முடியல, சரியா மச்சான்? அடுத்து இந்த பாருங்க, வயரிங் எல்லாம் போட்டிருக்காங்கண்ணா. இது வந்து கிச்சன். இதைத்தான் சொல்ற குசினியா அம்மனா. இதுல போட்டு கையை கழுவிட்டு இங்கால தண்ணி இறக்கலாம் போல. இதுவும் முடிஞ்சிருக்கு மச்சான், சரியா? இந்த கிச்சன் வேலை முடிஞ்சிருக்கு. நல்லா தட்டு அடிச்சிருக்காங்களா, சரியா? இஞ்சால பாருங்க, வந்தா தெரியும். இது ஓப்பன் பிராந்த. அதே மாதிரி பிராந்தைக்கு எதிராக ஒரு ரூம் ஒன்று ஓட்டிக்காங்க மச்சான். இது முடியல, எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வச்ச மாதிரி பூஜி கீஜி வயரிங்கெல்லாம் போட்டுக்கிட்டு எடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி மெப்பா எடுத்திருக்காங்க, சரியா மச்சான்? வாசல்ல ரெண்டு மூணு தென்னை மரம் இருக்கு. மூணு தென்னை மரம், அந்த மூலையில ஒரு மாமரம். அதே மாதிரி இந்த ஒடுங்காவலத்துல ஒரு சின்ன கேப் ஒன்றைக்கு மச்சான். இந்த சின்ன கேப் ஒன்றைக்கு பாருங்க அப்படி தெரியுது. அந்த மாதிரி இப்படி ஒரு கேப் ஒன்றைக்கு நான் போகுது பார்த்தீங்களா? ஆஹ் இது வந்து மச்சான் கிட்டத்தட்ட பத்து பேஜஸ். மேலுக்கு வாங்க மச்சான், ஏரியா எப்படி தெரியுதுன்னு பார்ப்போம், சரியா? கேட்டுக்கும் கூட பிளேட் போட்டிருக்காங்க. கேட்டு மழை தண்ணியில பழகாக கூடாதுன்னு போட்டு போட்டிருக்காங்கண்ணே. சரி மேலுக்கு வருவோம், சரியா? வாங்கலாம்.
ஆ சீடி படிக்கு மட்டும் கூடு போட்டிருக்காங்கண்ணா. ஆ சரி மச்சான், இதில் வாருங்க ஏரியா எப்படி இருக்காண்டு. பின்னாலையும் தென்னம்புள்ள மூணு இருக்கு மச்சான். பின்னால தென்னம்புள்ள மூணு இருக்கு, நொச்சு மரம் இருக்கு, நல்ல குழுவுலண்டு காத்து. சரியா மச்சான், குழுவுலண்டு காத்து நல்ல சீடி படி இது போட்டிருக்காங்க. அதான் மாங்காய் எல்லாம். ஓ இது என்ன மச்சான் பிளேட்டுக்கு மேலே மாங்காய் நம்ம அளவுக்கானே இருக்கு. ம மரத்தை வச்சு காட்டிச்சு அப்படி டேஸ்ட் வந்து பார்ப்போம். பின்பக்கம் இங்கே பால் படல மச்சான், ஆஞ்சு பழுக்க வச்சா சும்மா சட்டை பொடி எனக்கு. சரி மச்சான், என்னன்னு சொன்னா அது களுவாஞ்சிக்குடி பற்றுப்பாளையத்தில் இருக்கு மச்சான், எரிவில். சரியா? இது வந்து பிள்ளையார் கோயில் அவடத்தரிக்கு மூணாவது வீடு. சரியா மச்சான்? இது வந்து பத்து பேஜஸ் மேலுக்கு கட்டக்கூடிய மாதிரி கம்பி கூடலாம் அடிச்சிருக்காங்களாம். இதில் பாருங்க ஏரியா பாருங்க மச்சான், எல்லாம் வீடு ஏரியா தானே. சரியா? அந்த பக்கம் பைரவர் கோயிலாம், அது குளக்கட்டை அப்படியே குருமம்பள்ளிக்கு போகுது மச்சான். நல்ல காற்று சூப்பராக இருக்கு. ஆனால் பார்க்குற நேரம் உங்களுக்கு வெயில் மாதிரி விளங்கும். சரியா? நேரத்தில் வந்து இங்கே பன்னெண்டு மணி அப்பல இந்த வீடு தேவையான தொடர்பு கொள்ளுங்க. நம்புற போகிறேன்னா இதுக்கு முதல் இந்த வீடு வீடியோ போட்ட மச்சான் கொஞ்சம் ரேட்டை கூட சொல்லிக்காங்க. இப்போ வந்து ரேட்டு குறைவு, எடுக்கிறார்கள் எடுக்கலாம். எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்காங்க. சரியா? மேலுக்கு நீங்கள் கட்டலாம். சட்டப்படி வீடு மச்சான், தொடர்பு கொள்ளுங்க, நம்பரை போடுறோம். ஓகே, பாரு நல்ல மாங்காய் மச்சான், வாங்குறாங்களுக்கு சட்டப்படி தப்பலாம். பாய்.